Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கு தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அடுத்த 30 நாட்களுக்கு ரிஷப ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து வேறு லெவலில் இருக்க போகுது. ஸோ என்ன லெவல் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அடுத்த 30 நாட்களுக்கு ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நாளை நாள் என்ன நாளுங்கிறத சொல்லிடுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் 7வது மாதமான ஜூலை மாதத்துடைய முதல் நாள் பிறப்புங்க. ஸோ நாளை நாள் பிறக்கக்கூடிய இந்த 7வது மாதமான ஜூலை மாதம் கிரகநிலைகளோட அடிப்படையில் ரிஷப ராசிக்காரங்களுடைய தலையெழுத்து இப்படி தான் இருக்கும் என்று மாத பலனானது ஜோதிட தாள்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட அந்த தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சு கொள்ள போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்கள் உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக வந்து நல்ல பயனுள்ளதாக மாற்றும். பொதுவாக ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நிறைய விஷயங்கள் வந்து செய்வதறியாமல் செய்து தப்பு பண்ணிட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செய்வதறியாமல் இருக்கக்கூடிய தவறுகளை திருத்திக்கிட்டு வரோம். அதற்கெல்லாம் காரணமே இந்த ஜோதிடத்தாள்கள் தான். ஜோதிடத்தாள்களில் நம்ம மாதத்துக்கு எப்படி வந்து கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கோ அதனோட அடிப்படையில் நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதற்கேற்ப நாம் நடந்துக்கும் போதே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லா ப்ராப்ளங்கள்லேருந்து நாம் தப்பிக்க முடியுது. அந்த வகையில் அபிகா சிறுவர் ஜோதிட கணிப்பு கணிச்சதுக்கு பின்னாடி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜோதிடத்து மேலே புது நம்பிக்கையே வந்திருக்கு. அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எல்லாருமே மாத பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப பயனடைகிறாங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத பலன்களை முழுமையாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ 2024க்கான பலன்களை இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்க 2, 3, 4 பாதம், ரோஹிணி மிருக சீரிடம் 1, 2 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலை அமைஞ்சதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில்ஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு இருக்கிறது, லாபஸ்தானத்தில் ராகு, அயனசைன போகஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய், இந்த மாதிரியெல்லாம் கிரகநிலைகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி கிரகநிலைகள் அமையிறது மட்டும் இல்லாமல் கிரகமாற்றங்கள் வேற இந்த ஜூலை மாதம் முடிகிற வரையும் இருக்குது. கிரகமாற்றங்கள்னு பார்க்கும்போது என்னென்னங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். கிரகமாற்றங்கள் என்னங்கிறதையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா கிரகநிலைகள் கிரகமாற்றங்கள் இதனோட அடிப்படையில் தான் அடுத்த 30 நாட்களுக்கும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால் கிரகமாற்றங்கள் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க.
ஜூலை 7ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூலை 11ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வந்து அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூலை 16ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படி கிரகமாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. கிரகமாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ அந்த பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அடுத்த 30 நாட்களுக்கும் உங்களுக்கு இந்த கிரகநிலைகள் கிரகமாற்றங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க, உங்களுக்கான பலன்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக வந்து பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைப்பீங்கள்ல, இந்த மாதிரி எண்ணங்களை நீங்கள் தயவு செய்து மாற்றிக்கொள்ள வேண்டும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க என்பதை நல்லா பார்த்து பழகணும். வெள்ளை உள்ள கொண்ட நீங்கள் இனி ரொம்ப வரக்கூடிய மாதம் கவனமாக இருக்கணும். அப்புறம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காரிய தடை ஏற்படலாம். எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியம் செய்யறதுக்கு முன்னாடி அதை செய்யலாமா அப்படிங்கிறது ஒன்றுக்கு பல முறை ஆலோசனை பண்ணும். அப்படி ஆலோசனை பண்ணி ஒவ்வொரு காரியங்களும் செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா தடை ஏற்படாமல் தப்பிக்கலாம். மனதில் ஏதாவது ஒரு குழப்பம் ஏற்பட்டு நீங்கும், அது வேறு வழி கிடையாது. அந்த குழப்பம் நீங்கிறதுக்கு நீங்கள் பொறுமையாக இருந்து தான் ஆகணும். அப்புறம் சாமர்த்தியமான பேச்சு கை கொடுக்கும். அந்த சாமர்த்தியமான பேச்சை நீங்கள் பேசுகிறது மட்டும் விட்டுறாதீங்க. பணவரவு உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். பணவரவு வராது அப்படின்னு நீங்கள் நினச்சி கவலைப்பட வேண்டாம். அப்புறம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த வீண் பிரச்சனைகள் எல்லாம் புதியதில் வந்து நீங்கும். அதாவது புதிய உருவத்தில் வந்து நீங்கும். மரியாதை அந்தஸ்து உங்களுக்கு ஜூலை மாதம் உயரும். வெளிநாட்டு பயணங்கள் நீங்கள் மேற்கொள்கிறதா இருந்தால் தாராளமாக வெளிநாட்டு பயணங்கள்லாம் மேற்கொள்ளலாம். வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளும் போது எந்த தடையும் வராது. வெளிநாட்டு பயணங்கள் அத்தனையுமே உங்கள் ராசிக்கு கைகூடும். மொத்தத்தில் ஜூலை மாதம் உங்கள் ராசிக்கு ஒரு ஷார்ட் டெம்பர் மாதம் என்று கூட சொல்லலாம். அதே போல் தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் சிக்கல்கள் நீங்கி நன்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொழில் வியாபாரம் நடைபெறும். அப்புறம் கூடுதல் லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா விதத்துலையுமே உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்ய முயற்சி மேற்கொண்டிங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ இப்படி தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய மாதமாக ஜூலை மாதம் அமையும். அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பதவி உயர்வுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள சிலருக்கு புதிய பதவி கூடுதல் பொறுப்புகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது. ஸோ அந்த கடுமையாக உழைப்பை மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போடாமல் இருக்காதிங்க.
அலுவலகத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். அதனால் கருத்து தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கருத்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு யோசிச்சுக்கோங்க, அது நியாயமான கருத்தான்னு. ஸோ பார்த்து உத்தியோகத்தில் கவனமாக இருங்க. தொழில் ரீதியாக அதிர்ஷ்டமும் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு கஷ்டமும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சியானது காணப்படும். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் மதிப்பானது உங்களுக்கு உயரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய முடியும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் சந்தோஷம் கூட உங்களுக்கு உண்டாகும். பெண்களுக்கு கூட திறமையான பேச்சின் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். காரிய தடைகள்லாம் உங்களுக்கு நீங்கும். மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகமானது உண்டாகும். எதிர்பார்த்த தாள்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதகமாக வரும். ஆக மொத்தம் உங்களோட குடும்ப ரீதியாக பார்க்கும்போது பெண்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி ஒரு விதமான சாதகமான மாதமாக ஜூலை மாதம் இருக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் செய்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும். அரசியலில் உள்ளவர்கள் கூட கோபமாக பேசுவதை இந்த மாதம் தவிர்க்கிறது நல்லது. மேல்மட்டத்தில் உள்ளவர்களோடு வாக்குவாதங்கள் ஏற்படலாம், கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு கூட கல்வியில் முன்னேற்றம் அடைய முழு முயற்சியோடு படிக்கணும். சக மாணவர்கள் மத்தியில் மதிப்பும் உயரும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் சரி, மாணவர்களுக்கும் சரி, ரிஷப ராசிக்காரங்களாக இருந்திங்கன்னா இந்த ஜூலை மாதம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இந்த ஜூலை மாதம் நட்சத்திர வாரியாக பார்க்கும்போது கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர் மீண்டு வந்து உங்ககிட்ட சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள்லாம் வந்து நீங்கும். பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனையானது அதிகரிக்கும். உறவினர் மத்தியில் மரியாதையானது உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு கூடும். இதே ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகும். திடீர் செலவு உண்டாகும். முக்கிய பொறுப்புகள் வந்து கிடைக்கக்கூடும். தேவையான பொருட்களை வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். அப்புறம் நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிக்க முடியும். மதிப்பு மரியாதையெல்லாம் கூடும். குடும்பத்தினருடன் வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். ஸோ ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்க மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மிருகசீரிடம் 1, 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த மாதம் நண்பர்களிடையே சமூக உறவு வந்து நீடிக்கிறதுக்கு நீங்கள் சுமூகமான பேச்சை வந்து கொடுக்கணுமா. அப்படிலாம் பேசுனீங்கன்னா இந்த மாதம் நண்பர்களிடையே சுமூக உறவோடு இருக்க முடியுமா. அப்புறம் வாழ்வில் முன்னேற்றம் அக்கறை எல்லாம் வந்து நீங்கள் காட்டணுமா. அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த மாதம் அவசியம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
மனத்துணிவு அதிகரிக்கும். பணவரவை எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்கும். ஸோ இப்படி நட்சத்திர வாரியாகவும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான மாத பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும்னா, வெள்ளிக்கிழமையில நவக்கிரகத்தில் சுக்கிரனுக்கு மொச்ச தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யணுமா. இதை செய்தீங்கன்னா எதிர்பார்த்த பணவரவு இருக்குமா, மனமகிழ்ச்சி ஏற்படுமா. அதனால் இந்த பரிகாரத்தை ரிஷப ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு ஜூலை மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், அந்த பலன்களுக்கேற்ப நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா தான் இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு வந்து சந்திக்கிறேன்.